Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் RBI reserve bank of இந்தியாவிலேருந்து ஒரு சூப்பரான அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறவங்களாம் இனிமேல் பயப்பட தேவையில்ல, அவங்களுக்குலாம் ஒரு ஹாப்பியான நியூஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐலேயும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள டீட்டெயிலாக பேசலாம். இந்த மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது ஒரு தலைவலியான ஒரு விஷயமாகவே மக்களுக்கு வந்து இருந்துகிட்டு இருக்குது. ஒரு எமர்ஜென்சிக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாக இருந்தால் எடுக்கலாம். ஸோ அப்படி இருக்கல அப்படிங்கிற சமயத்தில் அந்த அமௌண்ட்டை எடுத்துட்டா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் போட்டுடுறாங்க. 100 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் போட்டுடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ மகளிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா உதவித்தொகையை கொடுத்துக்கிட்டு வராங்க. அந்த உதவித்தொகையில கூட மினிமம் பேலன்ஸ் நீங்கள் மெயின்டைன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு 150 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரையும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடுறாங்க. இதில் ஸ்டேட் பேங்க் மட்டும் இல்லை, State Bank, Indian Bank, Canara Bank, அப்புறம் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கு, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபான்னு சொல்லிட்டு அபராதம் போட்டு அந்த அமௌண்ட்லேருந்து எடுத்துடுறாங்க. ஸோ இது பல பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் 500 ரூபா மெயின்டைன் பண்ணணும். ஸோ ஒரு சில பேங்க்கில் 1000 ரூபா இருக்குது, ஒரு சில பேங்க்கில் 5000 ரூபா வரையும் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது ரூல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கில் போட்டு வச்சுருந்தாங்க. இதனால சாதாரண மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூல்ஸ்லாம் தெரியாமல் ஸோ அவங்க மினிமமாக வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா இருக்கிற வேண்டிய இடத்துல 200 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்தடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபைன் போட்டு டோட்டலாகவே அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பேலன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துடுறாங்க. இது மூலிமா சாதாரண மக்களுக்கு இது எதுவும் தெரிய வராமல் அவங்க மேனேஜர்கிட்ட போய் கேட்கும்போது இந்த மாதிரி மினிமம் பேலன்ஸ் இவ்வளோ மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மேனேஜர் சொன்னதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு தெரிய வருது. இப்போ இதெல்லாம் போக்குற வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐலேருந்து ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எந்த அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் போடக்கூடாது. ஸோ ஒருவேளை அது வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்காக, அதாவது எஜுகேஷனலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீமுக்காக அந்த மாதிரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னா அக்கௌண்ட்டில் தான் இருக்குது, அதுக்காக நீங்கள் வந்து எந்த விதமான அபராதமும் போடக்கூடாது. ஸோ எந்த ஒரு அமௌண்ட்டையும் நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐலேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 2-3 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் வந்து செயல்படாமே இருந்துக்கிட்டு இருக்கும். எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் இருக்காது. ஸோ பணம் போடுறதா இருக்கட்டும் எடுக்கிறதா இருக்கட்டும் எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காமல் இருந்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படியாப்பட்ட அக்கௌண்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆக்டிவ்ல இருக்கிறதா தான் அர்த்தம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணக்கூடாது, ஃபைன் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டுக்கெல்லாம் ஃப்ரீஸாகி இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டுக்கெல்லாம் அக்கௌண்ட் ஹோல்டர் யாரோ அவங்களுக்கு வந்து நீங்கள் கரெக்டான முறையில் தெரியப்படுத்தணும். ஃபோன் மூலியமாவோ இல்லை ஒரு மெசேஜ் மூலியமாவோ இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தபால் மூலியமாவோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த நபருக்கு உங்களுடைய அக்கௌண்ட்டு கிட்டத்தட்ட 2 மாதம் 3 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பரிவர்த்தனை இல்லாமல் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டை வந்து மறுபடியும் வந்து வெரிஃபை பண்ணுங்கள், மறுபடியும் ரீகரெக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த அக்கௌண்ட் ஹோல்டருக்கு நீங்கள் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இருக்க பேங்க் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க.
இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலன்னா கூட கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அபராதம் போட மாட்டாங்க. நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 1ஆம் தேதி அதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்திருக்குது. இது எல்லா பேங்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறதாகவும் புதிய தகவல் வந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல நல்ல தகவலை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி போடக்கூடிய நல்ல நல்ல தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இதே மாதிரி வேறு நல்ல தகவலோடையும் ஒரு சூப்பரான தகவலோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.